Praise the Lord. இயேசு கிறிஸ்து மூலம் உங்களை வாழ்த்துக்கிறேன். இந்த நாளில் விசேஷமான ஒரு சாட்சியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆண்டவர் நேற்றும் இன்றும் மாறாத தெய்வம். அவரோட நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி மரித்து போன லாசரை உயிரோடு கூட மூன்றாம் நாள் உயிர் தெழுக்க வச்சார். அதுபோல் கண்கள் குருடான அந்த மனிதனை கண்கள் திறக்க வச்சார். எவ்வளோ அற்புதங்களை நம்ம பார்த்துருக்குறோம். அதே மாதிரி இந்த நூற்றாண்டுகள் கூட தேவன் உண்டு என்பதை அடிக்கடி நம்முடைய அற்புதங்கள் மூலிமா கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். ஒரு சாட்சி நான் இந்த நாளில் சொல்ல வந்திருக்கிறேன். கேரளாவை சேர்ந்த கொச்சின் சேர்ந்த ஒரு சகோதரிகிட்ட ஜெபிக்கும் போது கர்த்தர் செய்த அற்புதங்களை அவங்க சாட்சியாக அமைச்சிருக்காங்க. ஒரு குழந்தைக்கு தேவனுடைய அற்புதம் செஞ்சிருக்கிறாரு. தேவன் பிள்ளையை உயிரோடு கூட சாட்சியாக தேவன் நன்மையாக கொண்டு வந்திருக்கிறாரு. அந்த சாட்சியை பாருங்கள். தேவன் நாமத்தில் மகிமைப்படட்டும். God bless you.
என் பெயர் ஜெயசீலி. நானும் எனது மகனும் மருமகளும் கொச்சினில் வசித்து வருகிறோம். எனது மகளின் கர்ப்ப காலத்தில் ஐந்தாவது மாத ஸ்கேனில் மூ குழந்தையினுடைய மூக்கு எலும்பு தட்டையாக இருப்பது எனவும் வளைந்திருக்க வேண்டியது தட்டையாக இருப்பது இருக்கிறது என கூறினார்கள். திருப்பி ஒரு டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அந்த டெஸ்ட் எடுத்து பார்த்தா அது பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா குழந்தைய அபார்ஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. நாங்கள் ரொம்ப கவலையோடு பாஸ்டர் அழைத்து ஜெபித்தோம். அவரும் ஆண்டவர் இடத்துல ஜெபித்து விசுவாச வார்த்தைகளை சொல்லி, நீங்கள் அந்த டெஸ்ட் போய் எடுங்க, எந்த குறைபாடும் இருக்காது, குழந்தை நார்மலாக இருக்கும்னு சொன்னார். அதே போல் இருபத்தோரு நாளில் அந்த டெஸ்ட் ரிசல்ட் வந்துச்சு. எந்த வித பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நார்மலாக இருந்துச்சு. மார்ச் பதிமூணாம் தேதி என்னோட மருமகளுக்கு அருமையான ஆண் குழந்தைய ஆண்டவர் தந்தார். எந்த குறையும் இல்லாமல் அழகான ஆண் குழந்தையை தந்திருக்கிறாரு. எங்களுக்காக ஜெபித்த பாஸ்டருக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த அற்புதத்தை செய்த தேவாதி தேவனுக்கு கோடா கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். சபை மக்களுக்கும் எங்களுக்காக ஜெபித்த அனைவருக்காகவும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.